ஒருவர் பாரத்தை ஒருவர் சுமப்பதும் ஒருவரை ஒருவர் ஆற்றி தேற்றுவதும் நிறைவாக இருந்தது. உறவுகள் வளர்ந்தன. ஆனால் இன்று பால் குடிக்கும் குழந்தையை தாய் மறந்து விட்டாள். கர்ப்பிணி பெண் தன் வயிற்றில் இருக்கும் குழந்தையின் மீது அக்கறையற்றவளாகவும் இரக்கமற்றவளாகவும் இருக்கின்றாள். பால் குடிக்கும் குழந்தையின் சத்தத்தை தாய் கேட்பதில்லை. வயிற்றில் இருக்கும் குழந்தை உதைப்பதையும் தாய் உணர்வதில்லை. காரணம், அவர்கள் தங்கள் முழு எண்ணத்தையும் செல்போனில் பதித்து விட்டார்கள். குடும்பத்தை பற்றிய அக்கறையே அவர்களுக்கு இல்லை. குடும்ப நபர்களை ஆற்றி தேற்றுவதும் இல்லை. அவர்களின் தேவைகளை சரியாய் அறிந்து அவர்களுக்கு செயல்படுவதும் இல்லை. பிரியமானவர்களே, நீங்கள் உபயோகிக்கும் உங்கள் செல்போன் உங்களுடைய உறக்கத்தை கலைத்து விடுகின்றதா? உங்களுடைய நல்ல உறவுகளை உடைக்கின்றதா? பல மணி நேரங்களை வீணாக்க காரணமாக இருக்கின்றதா? உங்களின் குடும்ப உறவினர்களின் தேவைகளை அறிந்து